பரிசுத்த வேதாகமம் பழகிய ஏற்பாடு யோபுவினுடைய சரித்திரம் பதினேழாம் அதிகாரம் என் சுவாசம் ஒழுகிறது என் நாட்கள் முடிகிறது பிரேத குழி எனக்கு ஆயத்தமாயிருக்கிறது பரியாசம் பண்ணுகிறவர்கள் என்னிடத்தில் இல்லையோ அவர்கள் செய்யும் அநியாயங்களை என் கண் பார்த்து கொண்டு இருக்கிறது தேவரீர் என் காரியத்தை மேல் போட்டு கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக வேறே யார் எனக்கு கை கொடுக்க தக்கவர் நீர் அவர்கள் இருதயத்துக்கு ஞானத்தை மறைத்தீர் ஆகையால் அவர்களை உயர்த்தாவிருப்பீர் எவன் தன் சிநேகிதருக்கு கேடாக துரோகம் பேசுகிறானோ அவன் பிள்ளைகளின் கண்களும் பூத்துப்போகும் ஜனங்களுக்குள்ளே அவர் என்னை தளமொழியாக வைத்தார் அவர்கள் முகத்துக்கு முன் நான் அருவறுப்பானேன் இது நிமித்தம் என் கண்கள் சஞ்சலத்தினால் இருளடைந்தது என் எல்லாம் நிழலை போலிருக்கிறது சன்மார்க்கர் எதற்காக பிரமிப்பார்கள் குற்றமில்லாதவன் மாயக்காரனுக்கு விரோதமாக எழும்புவான் நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் சுத்தமான கையுள்ளவன் மென்மேலும் பழுத்து போவான் இப்போதும் நீங்கள் எல்லாரும் போய் வாருங்கள் உங்களில் ஞானமுள்ள ஒருவனையும் காணேன் என் நாட்கள் போயிற்று என் இருதயத்தில் எனக்கு உண்டாயிருந்த சிந்தனைகள் அற்று போயிற்று அவைகள் இரவை பகலாக்கிற்று இருளை வெளிச்சம் தொடர்ந்து வரும் என்று என்ன செய்தது அப்படி நான் காத்து இருந்தாலும் பாதாளம் எனக்கு வீடாயிருக்கும் இருளில் என் படுக்கையை போடுவேன் அழிவைப் பார்த்து நீ எனக்கு தகப்பன் என்கிறேன் புழுக்களைப் பார்த்து நீங்கள் எனக்கு தாயும் எனக்கு சகோதரியும் என்கிறேன் என் நம்பிக்கை இப்போது எங்கே நான் நம்பி நம்பியிருந்ததை காண்பவன் யார் அது பாதாளத்தின் காவலுக்குள் இறங்கும் அப்போது தூளில் ஏகமாய் இழைப்பாருவோம் என்றான்